பின்னாடி ஏறுவா. டேய் டேய் பின்னாடி ஏறு, போ அங்கே போ, செல்வம் பக்கத்துல நில்லு.
லைவா?
ஒரு 2 மினிட்ஸ் தான் லைவ் சார்.
ஆ.
ஹலோ அண்ணா சொல்லுங்க. அண்ணா ஐயா ஊருக்கு போயிட்டாரு, நான் கொஞ்ச நேரத்துல கூப்பிடுவா?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் நேரு மீது லஞ்ச ஒழிப்புத்துறை உடனடியாக ஒரு வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தேன். அதாவது தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறையில் 1933 பதவிகளுக்கு பதவி நியமனத்தில் நடைபெற்ற முறைகேடு சுமார் 1020 கோடி ரூபாயில் அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருக்கிறதாக அமலாக்கத்துறை ஒரு புகாரை தமிழக டிஜிபிக்கு அனுப்பியிருந்தது. 27/10/2025, கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு முன்பாக ஒரு புகார் அனுப்பிச்சிருக்கு. அதாவது PMLA act, Nehru வீட்டில் ரைடு நடத்தும் போது இந்த ஆதாரங்கள் கிடைத்தது அப்படின்னு ஒரு கடிதத்தை அதில் கிடைத்த ஆதாரங்களை தேர்தல் டிஜிபிக்கு அனுப்பியிருந்தது அமலாக்கத்துறை. PMLA ஆக்டுன்னு இருக்கு. அந்த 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 சட்டப்படி 62 66 பிரிவு 2 அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுபடி ஒரு லாஃபுல் அத்தாரிட்டி, ஒரு ஏஜென்சி இன்னொருத்தருக்கு ஒரு தகவலை கொடுத்தா உடனடியாக வழக்கு பதிவு செய்யணுங்கிறது சட்டம். அந்த சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்யலை, எனவே அந்த வழக்கை உடனடியாக பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி, ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது, வேலைவாய்ப்பை பெற்று நாங்கள் உருவாக்கி தருவோன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வேலைவாய்ப்பை பணத்தை பெற்றுக்கொண்டு கொடுத்தாருங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ அந்த குற்றச்சாட்டை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? பண்ணலை. அவ்வாறு செய்யாத போது சட்டமன்றத்தில் பேசலாம், மக்கள் மன்றத்தில் பேசலாம், கடைசியில் நீதிமன்றத்தில் ஒரு நிவாரணம் கேட்டு இதில் நீதியை கொடுங்க அப்படின்னு ஒரு வழக்கை தாக்கல் செய்தேன். இந்த வழக்கு நம்பர் ஆகலை, அதை முதல்ல தள்ளுபடி பண்ணிட்டாங்க, தப்பாக இருக்குன்னெலாம் ஏகடியம் பேசினார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இன்பதுரை அதிமுக எம்பி அவர் அரசியல் ஆதாயத்துக்காக இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த வழக்கு விசாரணையின் போது ஒரு தனி மனிதன் நீதிமன்றத்துக்கு வர முடியாத சூழ்நிலை நிலவுகிற ஒரு மாநிலத்தில் அப்புறம் எதிர்கட்சியை தவிர ஒரு எம்பியை தவிர வேறு யார் தாக்கல் செய்ய முடியும்? எனவே அந்த விஷயத்தை விட்டுருங்க, இதில் இருக்கிற மெரிட்டை சொல்லுங்கன்னொடனே தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் நாங்கள் இதில் பிரிலிமினரி என்கொயரி, அதாவது முதற்கட்ட விசாரணை நடத்தி வருகிறோம்னு, நான் வழக்கு போட்ட பிறகு தான் முதல் கட்ட விசாரணையே ஆரம்பமாச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் முதற்கட்ட விசாரணை இந்த வழக்கில் தேவையில்லை, ஏன்னா பிரிலிமினரி என்கொயரிக்கு 180 டேஸ், அதுக்குள்ளே குற்றவாளியெல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவான், ஆதாரங்கள்லாம் அழிச்சிருவாங்க, எனவே உடனடியாக இதில் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த வழக்கு விசாரணையினுடைய முடிவில் நீதிமன்றத்தை ஒத்தி வைத்து இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை கடந்த அக்டோபர் மாதம் கொடுத்த ஒரு ஆதாரங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வழக்கு பதிவு செய்யாத நிலையை நான் பார்க்கும்போது இந்த வழக்கை வேற ஒரு ஏஜென்சி, அதாவது சிபிஐ போன்ற வேற ஒரு ஏஜென்சிக்கு விசாரணைக்கு கொடுத்து விடலாம் என்று கூட நாங்கள் நினைத்தோம். அது நீதிபதி சொல்கிறாரு, நாங்கள் நினைத்தோம், ஆனால் நீங்கள் பிரிலிமினரி என்கொயரி நடத்துகிறதா சொல்கிறீங்க, இந்த வழக்கில் பிரிலிமினரி என்கொயரி தேவையில்லை, ஏன்னா குற்றவாளிகள் தப்பிச்சு போயிடுவாங்க, ஆவணங்கள் அழிக்கப்படும், அதில் இருக்கிற அந்த வழக்கினுடைய சாராம்சத்துக்கு அதுக்கு தேவையான ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விடுங்கிறதுனால ஃபோர்த் வித்துன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்த, அதாவது உடனடியாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இதில் உத்தரவிட்டிருக்காங்க. இதன் மூலமாக என்ன அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டை நான் மட்டும் வைக்கல, நேற்று போனாங்களே பிரேமலதா, அவங்க கூட சொல்லியிருந்தாங்க இந்த வழக்குல பெரிய தவறு நடந்திருக்கு அப்படின்னு அந்த அம்மாவும் அப்போ கொடுத்தாங்க, எல்லா எதிர்க்கட்சிகளும் சொன்னோம். இப்போ நீதிமன்றத்துக்கு வந்து தான் இதை நீதியை தேட வேண்டியிருக்கு. இப்போ நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது, உடனடியாக வழக்கை பதிவு செய்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சரி, ஆதிநாராயணனுடைய மனு தள்ளுபடி இருக்காங்க, அதில் காசு இருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, ஆதிநாராயணன் வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அது மதுரையில் ஃபைல் பண்ணப்பட்டது. அந்த வழக்கை பற்றி அதுக்குள்ளே நம்ம ஏன் பேசணும், அதுக்கும் எங்கள் வழக்குக்கு சம்மந்தம் இல்லை. எங்கள் வழக்குங்கிறது இதில் ஒரு லாஃபுல் அத்தாரிட்டி, அதாவது இடி ரைடு பண்ணி அவர் அமைச்சர் நேரு வீட்டில் ரைடு பண்ணும்போது சில ஆவணங்களை கைப்பற்றுறாங்க. அந்த ஆவணங்கள் மூலமாக அவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த பதவி நியமனம் இருக்கு இல்லையா, அந்த பணியாளர் நியமனம், அதில் பெரிய ஊழல் நடந்திருக்கதா அவங்கள்ட்ட கிளிஞ்சிங் எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த எவிடன்ஸை அவங்க வச்சுக்கிட்டு அப்படியே தூங்க மாட்டாங்க, ஏன்னா அது லாஃபுல் அத்தாரிட்டி. எனவே மாநில அரசு தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு வந்து டிஜிபிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் டிஜிபி என்ன செய்கிறாரு, அதை உடனடியாக லஞ்ச ஒழிப்பு துறைக்கு அனுப்பிச்சு வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் இந்த வழக்கில் அதிமுக சார்பில் நானே வழக்கு போட்டு உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா பிஎம்எல்ஏ சட்டம் தெளிவாக சொல்லுது, 66(2) பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, ஒரு லாஃபுல் அத்தாரிட்டி ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது தெருவில் போகிறவங்க இல்லை, அப்போ ஒன்று டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த டாக்குமெண்ட் படி ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை என்று கேட்டோம். நான் ஒரு முதல்ல ஒரு புகார் கொடுத்தேன், அந்த புகாரில் நடவடிக்கை எடுக்கல. நான் நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அது ரெஜிஸ்டர் பண்ணி பிரிலிமினரி என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறது போதாது, ஏன்னா எல்லாம் குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்கங்கிற எங்களுடைய வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு ஃபோர்த் வித், அதாவது உடனடியாக அப்படிங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்தியிருக்கார். உடனடியாக அவர்கள் மீது, நேரு மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
சார், இடி அனுப்புன கடிதத்தை வந்து டிஜிபி அனுப்ப 2 மாசம் அவசரம் எடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை சரியா விசாரிப்பா நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அதை தான் நீதிபதியை சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இவ்வளோ நாள் வைத்து கொண்டு இருந்ததனால் உங்கள் மீது, அதாவது தமிழ்நாடு போலீஸ் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வந்து அதை வந்து வேறு ரொம்ப கேவலங்க, ஒரு அரசாங்கத்துக்கு இதை விட கேவலம் வேண்டாம், நான் வேறு ஏஜென்சிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீங்கள் வந்து ப்ரிலிமினரி என்கொயரி நடத்தி கொண்டு இருப்பதனால் நான் வந்து அதை ஏற்றுக்கொண்டு, ஆனால் ப்ரிலிமினரி என்கொயரி இந்த வழக்கிற்கு தேவையில்லை, அதனால் உடனடியாக எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இப்போ அதிமுக மந்திரி வீட்டில் ரைடு நடத்துகிறீங்க, எப்போ எஃப்ஐஆர் போடுவீங்க? ஒரு விஓட்ட ஒரு யார்கிட்டயோ ஒருத்தட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கி ராத்திரியோடு ராத்திரியாக 11 மணிக்கு எஃப்ஐஆர் போட்டு காலையில் பல்லு விளக்கு முன்னாலே வந்து நேராக வந்து ரைடுங்கிற பேரில் கதவை தட்டி முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில். நீதிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே. ஆனால் நேருக்கு மட்டும் இவ்வளவு லேட் ஆகிறதுக்கு என்ன காரணங்கிறதான் பொதுமக்கள் கேட்குறாங்க.
ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க, ஹைகோர்ட்டில் சப்மிட்.
இதில் என்னொன்று சொல்லியிருக்காங்க, இதை வந்து வழக்கை பதிவு செய்து ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கிறதையும் உங்களோட கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். போலாமா?
சொல்கிறேன், மைக்கில் சொல்கிறேன்.